Trichy யில் ரூபாய் 1100 கோடியில் கட்டப்பட்டுள்ள இரண்டாவது பன்னாட்டு விமான முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். trichy விமான நிலையத்தில் உள்ள சிறப்புகள் குறித்து இதில் காண்போம். சென்னை விமான நிலையத்திற்கு அடுத்தபடியாக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள புதிய முனையம் இதுவாகும். புதிய முனையத்தில் தமிழக கலாச்சாரம், பண்பாடு மற்றும் திருவிழாக்களை மையமாக கொண்டு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. 60,723 சென்டிமீட்டர் பரப்பளவில் 2 அடுக்குகளுடன் உருவாக்கப்பட்டுள்ள முனையம் ஒரே நேரத்தில் 4000 பன்னாட்டு பயணிகளை கையாளலாம். 1500 உள்நாட்டு பயணிகளையும் கையாளக்கூடிய வகையில் 40 செக் அவுட் மற்றும் 48 செக்கிங் கவுண்டர்களை கொண்டுள்ளது. விமானங்களை நிறுத்த 10 ஏப்ரான்கள், ஏரோ பிரிட்ஜ், 26 இடங்களில் மின் தூக்கிகள், நகரும் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுங்கத்துறையினருக்கென 3 சோதனை மையங்கள், 15 இடங்களில் எக்ஸ்ரே சோதனை மையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. 3 இடங்களில் VIP காத்திருப்பு அறைகளுடன் விமான நிலைய வளாகத்தில் 1000 கார்களை நிறுத்தும் வகையில் வாகன நிறுத்தம் அமைக்கப்பட்டுள்ளது. சூரிய சக்தி மூலம் மின்சாரம் தயாரிக்கும் வகையில் விமான நிலையத்தின் மேற்கூரை அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 75 கோடியில் 42.5 மீட்டர் உயரம் கொண்ட கண்காணிப்பு கோபுரத்துடன் கூடிய வான் கட்டுப்பாட்டு அறை கட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் வடிவம் முனையத்தின் முன்பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது. தேர் வடிவம் உள்ளிட்ட ஓவியங்கள் முனையத்தை மேலும் அழகாக்குகின்றன. சுற்றுப்புற சூழலுக்கு ஏற்ற வகையில் இந்த முனையம் அமைக்கப்பட்டுள்ளது. வருகைகளில் நுழைவதற்கு ராஜகோபுரம் போன்ற அமைப்பும் உள்ளது.